வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த குறிப்புகள் எல்லாம் வச்சு மத்தவங்களோட சேர்ந்து வேலை செய்யறதுல இருக்கிற சூட்ச்மங்கள் என்னன்னு அலச போறோம்.
ஆமா, சில டீம்ல பாத்தீங்கன்னா எவ்வளோ திறமையான ஆட்கள் இருந்தாலும் ஏதோ ஒண்ணு சரியா வராது.
கரெக்ட். ஆனா சில டீம்ஸ் சும்மா சர்வ சாதாரணமா பெரிய விஷயங்களை சாதிப்பாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்ன, அதைத்தான் நாம இன்னைக்கு உடைச்சு பார்க்க போறோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 19ஆம் நூற்றாண்டு தொழிலதிபர் ஆண்ட்ரூ கார்னகி சொன்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
சொல்லுங்க.
அவர் சொன்னாராம், என் தொழிற்சாலைகள், என் சொத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, ஆனா என் ஆளுங்களை மட்டும் என்கிட்ட விட்டுடுங்க.
ஆஹா,
கொஞ்ச காலத்திலே நாங்க இதை விட ஒரு பெரிய புது தொழிற்சாலைய கட்டிடுவோம். ஆனா என் ஆளுங்களை எடுத்துக்கிட்டு இந்த தொழிற்சாலைகளை விட்டுட்டு போனா கொஞ்ச நாள்ல இந்த இடத்துல புல் முளைச்சிடும்.
வாவ், ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகள் அது.
பாருங்க, மக்களை தான் எவ்வளவு முக்கியம்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
நிச்சயமா. நம்மளோட நோக்கம் என்னன்னா, நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்கள்ல இருந்து இந்த மக்களோட வேலை செய்யற கலையை எப்படி கத்துக்கிறதுன்னு பாக்குறது தான்.
சரி,
இதுல அதிகாரம்னா என்ன, மத்தவங்களோட நம்பிக்கையை எப்படி சம்பாதிக்கிறது, ஒரு குழுவா வேலை செய்யும் போது என்னென்ன சிக்கல்கள் வரும்னு எல்லாத்தையும் பத்தி விரிவாக பேச போறோம்.
சூப்பர். அப்போ முதல் விஷயத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த குறிப்புகள்ல அதிகாரம், அதாவது பவரை பத்தி நிறைய பேசுது. ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன மாதிரி ஒருத்தனோட உண்மையான குணத்தை தெரிஞ்சுக்கணும்னா அவன் கையில அதிகாரத்தை கொடுத்து பாருங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நம்ம எல்லா உறவுகளுமே அதிகாரத்தை மையமா வச்சுதான் இயங்குதுன்னு இந்த நோட்ஸ் சொல்லுது. இது கொஞ்சம் கேட்ட அதிர்ச்சியா இருக்கே.
ஆமா ஆமா, அதிகாரம்னா நாம நினைக்கிற மாதிரி மிரட்டி வேலை வாங்குறது மட்டும் இல்ல. இந்த ஆதாரங்கள் அதிகாரத்தை ரெண்டா பிரிக்குது. ஒன்னு நிர்பந்தம், அதாவது கம்பல்ஷன். இன்னொன்னு செல்வாக்கு, இன்ஃப்ளூயன்ஸ்.
நிர்பந்தம், செல்வாக்கு, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
நிர்பந்தம்னா ஒருத்தரை பயமுறுத்தியோ இல்ல கட்டாயப்படுத்தியோ ஒரு வேலையை செய்ய வைக்கிறது. ஆனா செல்வாக்குங்கிறது நீங்க விரும்புற ஒரு விஷயத்த அவங்களா விரும்பி செய்ய வைக்கிறது.
ஓஹோ, புரியுது. உதாரணத்துக்கு ஒரு மேனேஜர் இந்த வீக்கெண்ட் வேலை செய்யலன்னா வேலை விட்டு தூக்கிடுவேன்னு மிரட்டுறது நிர்பந்தம்.
ஆமா,
ஆனா அதே மேனேஜர் இந்த ப்ராஜெக்ட் நமக்கு ரொம்ப முக்கியம், உன்னோட பங்களிப்பு இருந்தா நல்லா இருக்கும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேக்குறது செல்வாக்கு.
சரியா சொன்னீங்க. ரெண்டுலயும் வேலை நடக்கும். ஆனா முடிவுல அந்த ஊழியரோட மனநிலை எப்படி இருக்கும்?
முற்றிலும் வேற மாதிரி இருக்கும். ஒண்ணுல வெறுப்பு, இன்னொன்னுல ஒரு திருப்தி.
சீக்கிரமே உடைஞ்சிடும்.
உண்மை.
அப்ப கேள்வி என்னன்னா, இந்த செல்வாக்கை எப்படி வளர்த்துக்கிறது?
அதுக்கு வழி.
அதுக்கு வழி, உங்க திறமைகளை வெளிப்படுத்தி மத்தவங்க மதிக்கிற மாதிரி ஒரு நல்ல பேரை, அதாவது ஒரு ரெப்புடேஷனை உருவாக்குறது தான். அந்த நற்பெயர் தான் உண்மையான அதிகாரம்.
அப்போ மத்தவங்கள நிர்பந்தப்படுத்தாம அவங்களா நமக்கு உதவ வைக்கணும்னா நாம அவங்களோட அடிப்படை தேவைகளை புரிஞ்சுக்கணும் இல்லையா?
கரெக்ட்.
அதுதான் அடுத்த கட்டமா இந்த குறிப்புகள்ல இருக்கு. மனிதர்களுக்கு ரெண்டு அடிப்படை உளவியல் தேவை இருக்குன்னு சொல்லுது. ஒன்னு, தன்னை முக்கியமானவனா உணரணும்.
இம்பார்ட்டன்ஸ்.
ஆமா. ரெண்டாவது, பாதுகாப்பா உணரணும், சேஃப்டி.
ஆமா, உளவியலாளர் வில்லியம் ஜேம்ஸ் சொல்ற மாதிரி மனித இயல்போட ஆழமான கொள்கையே பாராட்டப்பட வேண்டும் என்ற ஏக்கம்தான்.
இது ரொம்ப உண்மை. நாம ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க நம்ம கண்ணை பார்க்காம போனே நோண்டிட்டு இருந்தா நமக்கு எப்படி இருக்கும்?
ரொம்ப கோபம் வரும். நம்மள ஒரு பொருட்டாவே மதிக்கலன்னு தோணும்.
அந்த நொடியில அந்த உரையாடல் செத்துடும்.
உண்மைதான். அது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா அதை நம்மள ரொம்ப காயப்படுத்தும்.
அப்போ ஒருத்தரை முக்கியமானவரா உணர வைக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்? இந்த நோட்ஸ்ல சொல்ற மாதிரி அவங்க மேல உண்மையான அக்கறை காட்டணும்.
ஆமா. ஒரு சேல்ஸ்மேன் நம்ம கிட்ட வந்து எப்படி சார் இருக்கீங்கன்னு கேட்கும்போது நமக்கு ஏன் பிடிக்கிறதில்ல?
ஏன்னா அதுல உண்மை இல்லைன்னு நமக்கு தெரியும்.
அதேதான். ஆனா ஒரு நண்பர் கேட்கும்போது அதுல இருக்கிற உண்மையான அக்கறை நமக்கு புரியும்.
அதே அளவுக்கு முக்கியமானதுதான் பாதுகாப்பு உணர்வும்.
ஆமா. ஒரு மீட்டிங்ல நாம ஒரு கருத்து சொல்லும்போது யாராவது நம்மள கிண்டல் செஞ்சா இல்ல நம்மள ஜட்ஜ் பண்ற மாதிரி பார்த்தா,
அடுத்த நிமிஷம் நம்ம வாய் மூடிக்குவோம். மனதளவுல நம்ம அந்த உரையாடல்ல இருந்தே விலகிடுவோம்.
இது நடக்காம இருக்க குறிப்பா கடினமான விஷயங்களை பத்தி பேசும்போது இந்த ஆதாரங்கள் ஸ்டேட் மாடல்னு ஒரு டெக்னிக்கை பரிந்துரைக்குது.
ஸ்டேட் மாடல், அது என்ன கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஏன்னா இந்த மாதிரி கடினமான உரையாடல்கள் எல்லா இடத்துலயும் வருது.
நிச்சயமா. இது ஒரு அக்ரானம். எஸ்னா share your facts.
Share your facts, உண்மைகளை பகிருங்கள்.
ஆமா. உங்க யூகங்களை இல்ல முடிவுகளை சொல்றதுக்கு பதிலா உண்மைகளை மட்டும் சொல்லுங்க. உதாரணமா, நீங்க எப்பவுமே லேட் தான்னு சொல்றதுக்கு பதிலா,
கடந்த வாரத்துல 3 நாள் நீங்க 10 மணிக்கு மேல தான் வந்தீங்கன்னு சொல்றது.
கரெக்ட். இது அடுத்தவங்களை டிஃபென்சிவாக ஆக்காது.
ஆமா, இது நேரடியா தாக்குற மாதிரி இல்ல. சரி, அடுத்தது D.
T, tell your story. அதாவது அந்த உண்மைகள் உங்களை எப்படி உணர வைக்குதுன்னு உங்க பக்கத்து கதையை சொல்லுங்க.
ஓகே, நீங்க லேட்டா வர்றதால முக்கியமான காலை நேர மீட்டிங்ல உங்க கருத்துக்களை எங்களால கேட்க முடியல, அது டீமுக்கு ஒரு இழப்பா இருக்குன்னு சொல்லலாம்.
சரியா சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஏ.
A, ask for others parts. அவங்க பக்க கதையை கேளுங்க.
ஆமா. என்ன நடந்தது, எல்லாம் ஓகேவா என்ன அவங்க பார்வையை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இது ஒரு மோனோலாகா இல்லாம ஒரு உரையாடலா மாத்தும்.
இது ரொம்ப முக்கியம். நம்ம பாட்டுக்கு பேசிட்டு போயிடக்கூடாது. சரி, அடுத்த டி.
டாக் டென்டேட்டிவ்லி, அதாவது தற்காலிகமாக பேசுங்கள்.
மென்மையா பேசுறது.
ஆமா. ஒருவேளை இப்படி இருக்கலாம், எனக்கு இப்படி தோணுது அப்படின்னு. இதுதான் உண்மைன்னு அடிச்சு பேசாம இருக்கிறது நல்லது.
சரி, கடைசி இ.
இ, என்கரேஜ் டெஸ்டிங். அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தீர்வை நோக்கி நகர ஊக்கப்படுத்துறது. நாம சேர்ந்து இதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கலாமான்னு கேட்கறது.
வாவ்! இந்த 5 படிகளும் உரையாடல பாதுகாப்பானதா மாத்தும்.
ஆமா. அப்போ ஒருத்தரை முக்கியமானவராகவும் பாதுகாப்பாகவும் உணர வைக்க இந்த குறிப்புகள் கோல்டன் ட்ரைஃபெக்டான ஒரு விஷயத்த சொல்லுது.
பாராட்டு, மரியாதை மற்றும் மதிப்பு. Appreciation, courtesy and respect.
ஆமா, இந்த மூணையும் நீங்க பாகுபாடு இல்லாம எல்லோரிடமும் காட்டும்போது மக்கள் உங்களை நம்புவாங்க.
உண்மைதான். உங்ககிட்ட நல்லா பேசிட்டு ஹோட்டல் சர்வர் கிட்ட கத்துற ஒருத்தரை நாம நம்புவோமா? மாட்டோம்ல.
நிச்சயமா மாட்டோம். இப்போ இந்த அடிப்படைகளை புரிஞ்சுக்கிட்டதால சில நடைமுறை உத்திகளை பார்க்கலாம். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
சொல்லுங்க.
ஒன்னு, காரணம் கூறுதல் டெக்னிக், ரீசன் ஒய். ஹார்வர்ட்ல நடந்த ஒரு பிரபலமான சோதனைய இந்த குறிப்புகள்ல சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெராக்ஸ் மிஷின் கிட்ட பெரிய கியூ நிக்குது.
சரி.
ஒருத்தர் முன்னாடி போய் நான் 5 பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்கணும், நான் முன்னாடி போகலாமான்னு கேட்டப்போ 60% பேர் சம்மதிச்சிருக்காங்க.
ஓகே, அது இயல்புதான்.
ஆனா அதே நபர் நான் 5 பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்கணும், நான் முன்னாடி போகலாமா, ஏன்னா நான் ரொம்ப அவசரத்துல இருக்கேன்னு ஒரு காரணத்தை சொன்னப்போ
எத்தனை பேர் சம்மதிச்சாங்க?
94% பேர் சம்மதிச்சிருக்காங்க.
வாவ், கிட்டத்தட்ட எல்லாருமே சம்மதிச்சிருக்காங்க. காரணம் சொன்னா சம்மதிக்கிறாங்க, சரிதான்.
ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியம் இருக்கு.
என்ன அது?
அந்த சோதனையோட அடுத்த கட்டத்துல அந்த நபர் நான் 5 பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்கணும், நான் முன்னாடி போகலாமா, ஏன்னா நான் ஜெராக்ஸ் எடுக்கணும்னு ஒரு அர்த்தமே இல்லாத காரணத்தை சொல்லியிருக்காரு.
அப்போ என்னாச்சு?
அப்பவும் 93% பேர் சம்மதிச்சிருக்காங்க.
நம்பவே முடியல. என்ன சொல்றீங்க? காரணம் நல்ல காரணமா இருக்கணும்னு அவசியமே இல்லையா?
இல்ல, அந்த ஏனென்றால்ங்கிற வார்த்தை மட்டும் போதும்.
இது நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தி என்ன சொல்லுது?
நம்ம மூளை காரண காரியங்களை தேடுற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு கோரிக்கைக்கு பின்னாடி ஒரு ஏனென்றால் வரும்போது அது ஒரு நியாயமான கோரிக்கைன்னு நம்ம மூளை தானா முடிவு பண்ணிடுது.
அந்த காரணம் என்னவா இருக்குங்கிறது ரெண்டாவது பட்சம்தான்.
ஆமா, இது நம்மளை எவ்வளவு சுலபமா கையாள முடியும்னு காட்டுது.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய திறப்பு. சரி, அடுத்ததா கமாண்டர்ஸ் இன்டென்ட்னு ஒரு கருத்து இருக்கு.
Commanders intent.
தளபதி ஜார்ஜ் பேட்டன் சொன்னதா ஒரு மேற்கோள் இருக்கு. ஒரு வேலைய எப்படி செய்யணும்னு ஒருத்தனுக்கு சொல்லாதீங்க, என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க.
அவனோட புத்திசாலித்தனம் உங்களை ஆச்சரியப்படுத்தும்.
ஆமா, இது மைக்ரோ மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு யோசனையா?
முற்றிலும். ஒரு வேலையை ஒப்படைக்கும் போது அதோட இறுதி இலக்கு என்ன, அதாவது அந்த வேலையை நாம ஏன் செய்றோங்கிற நோக்கத்தை தெளிவா விளக்கிட்டா போதும்.
அப்போ
சூழ்நிலைகள் மாறும்போது இல்ல நீங்க தொடர்புல இல்லாத போது கூட உங்க டீம்ல இருக்கிறவங்க அந்த நோக்கத்தை மனசுல வச்சு அதுக்கேத்த மாதிரி சரியான முடிவுகளை அவங்களால எடுக்க முடியும்.
இது தகவல் தொடர்பு சுமையையும் குறைக்கும்னு இந்த நோட்ஸ் சொல்லுது.
Communication overhead.
ஆமா, ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் மேனேஜர் கிட்ட வந்து கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. நோக்கம் தெளிவா இருந்தா டீம் சுயாதியா செயல்படும்.
ஆமா, இதுதான் ஒரு டீமா வெறும் வேலையாட்களா பார்க்காம ஒரு பார்ட்னரா பார்க்கறது. ஆனா ஒரு குழுவா செயல்படுறதுல சில சிக்கல்களும் இருக்கு.
ஆனா
அதுல முக்கியமானது நீங்க சொன்ன இந்த தகவல் தொடர்பு சுமை.
ஆமா, ஒரு குழுல ஆட்களோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஒருங்கிணைக்கிறதுக்கே பாதி நேரம் போயிடும்.
கரெக்ட். 2 பேர் இருந்தா ஒரு தொடர்பு தான். 3 பேர் இருந்தா 3, 4 பேர்னா 6.
அது வளர்ந்துகிட்டே போகும். ஒரு கட்டத்துக்கு மேல புதுசா ஒரு ஆளை சேர்த்தா வேலை அதிகமாகறதுக்கு பதிலா குழப்பம்தான் அதிகமாகும்.
அதனால தான் ஆய்வுகள் படி 3லிருந்து 8 பேர் கொண்ட சின்ன குழுக்கள் தான் ரொம்ப திறமையா செயல்படும்னு சொல்றாங்க.
ஓகே.
உங்க டீம்ல முடிவுகள் எடுக்க ரொம்ப தாமதமாகுது, யாருக்கு என்ன பொறுப்புனே தெரியல, சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் ஊதி பெருசாக்கப்படுதுன்னா உங்க குழுவோட அளவு தேவைக்கு அதிகமா இருக்கலாம்.
குழுவோட அளவு மட்டும் பிரச்சனை இல்ல. பார்வையாளர் உதாசீனம், அதாவது பைஸ்டாண்டர் ஆப்பத்தின்னு இன்னொரு பெரிய உளவியல் சிக்கல் இருக்கு.
அது என்ன?
இது என்னன்னா, ஒரு அவசர நிலையில ஒரு கூட்டத்துல நீங்க யாராவது 911க்கு ஃபோன் பண்ணுங்கன்னு கத்துனா பெரும்பாலும் யாரும் பண்ண மாட்டாங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா ஒவ்வொருத்தரும் யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்க நினைச்சிட்டு சும்மா இருப்பாங்க. அந்த பொறுப்பு கூட்டத்துல கரைஞ்சு போயிடுது.
ஓ.
ஆனா அதே கூட்டத்துல நீங்க அந்த நீல சட்டை போட்டவரே 911க்கு ஃபோன் பண்ணுங்கன்னு ஒருத்தரை குறிப்பிட்டு சொன்னா அதேதான்.
அவர் உடனே செய்வார். ஆஹா, வேலை செய்யற இடத்துலயே நடக்குமே. ஒரு வேலையை பொதுவா டீம் கிட்ட கொடுத்தா அது கடைசி வரைக்கும் நடக்காது.
ஆமா, ஒவ்வொருத்தரும் மத்தவங்க செய்வாங்கன்னு நினைப்பாங்க.
இதனால தான் ஒவ்வொரு வேலைக்கும் ஒரே ஒரு பொறுப்பாளரை, அதாவது ஒரு ஓனரை நியமிச்சு ஒரு காலக்கெடுவை, டெட்லைனை கொடுக்கறது ரொம்ப முக்கியம்.
பொறுப்பு ஒருத்தர் கையில இருந்தாதான் வேலை முடியும்.
ஆக தனிநபர் உளவியல் ஆரம்பிச்சு குழு உளவியல் வரைக்கும் பார்த்துட்டோம்.
இப்போ இந்த உறவுகளை எல்லாம் எப்படி நீண்ட காலத்துக்கு டிக்கே வைக்கிறதுங்கிறத பத்தி பேசலாம். உங்க ஆதாரங்கள்ல சம்பாதித்த மதிப்பு, அதாவது ஏர்ன்டு ரிகார்டுன்னு ஒரு வார்த்தை வருது. இது காலப்போக்குல நாம ஒருத்தரோட சம்பாதிக்கிற நம்பிக்கையோட அளவை குறிக்குது.
ஆமா, ஷாப்பிஃபையோட CEO Toby லுட்கே இத ரொம்ப அழகா நம்பிக்கை பேட்டரி, அதாவது ட்ரஸ்ட் பேட்டரின்னு ஒரு உருவகத்தோட விளக்குறார்.
நம்பிக்கை பேட்டரி கேட்கவே நல்லா இருக்கே. எப்படி சார்ஜ் பண்றது?
நீங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதை நிறைவேற்றும் போது பேட்டரி சார்ஜ் ஆகுது.
ஓகே.
ஒரு மீட்டிங்க்கு நேரத்தோட வரும்போது கொஞ்சம் சார்ஜ் ஏறுது. மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது சார்ஜ் ஏறுது.
அதே சமயம்
அதே சமயம் நீங்க ஒரு வேலையை முடிக்காம விடும்போது இல்ல மத்தவங்கள பத்தி புறம் பேசும்போது அந்த பேட்டரி குறையுது.
இந்த உருவகம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஏன்னா இது உறவுகள்ல இருக்கிற பிரச்சனைகளை உணர்ச்சி வசப்படாம பேச உதவுது.
எப்படின்னு சொல்லுங்க.
நீ என் மேல அக்கறையா இல்லைன்னு சண்டை போடுறதுக்கு பதிலா நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க நம்பிக்கை பேட்டரி கொஞ்சம் லோவா இருக்கிற மாதிரி தோணுது, அதை எப்படி திரும்ப சார்ஜ் பண்ணலாம்னு கேட்கலாம்.
ஆமா, இது பிரச்சனையை தீர்க்கிற மனநிலைக்கு நம்மள கொண்டு வரும்.
சரியா சொன்னீங்க. உங்க டீம்ல இருக்கிறவங்க கூட உங்க நம்பிக்கை பேட்டரி 80-90% இருக்கும்போது அவங்க உங்களுக்கு அதிக சுதந்திரமும் பெரிய பொறுப்புகளும் கொடுப்பாங்கன்னு லுட்கே சொல்றார்.
ஏன்னா நீங்க வேலையை சரியா முடிப்பீங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு உண்மையான சுயாட்சியை கொடுக்கும்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை ஒரு முறை திரும்பி பார்த்தா, மத்தவங்கள கட்டாயப்படுத்துறத விட செல்வாக்கு செலுத்துறது தான் நீண்ட காலத்துக்கு நல்லது.
ஆமா, அதுக்கு அவங்களோட அடிப்படை தேவைகளான முக்கியத்துவம், பாதுகாப்பு ரெண்டையும் நாம பூர்த்தி செய்யணும்.
தெளிவான நோக்கத்தை விளக்கி வேலை வாங்குறதும் குழுக்களோட அளவை சரியா வச்சுக்கிறதும் வேலையை திறமையா முடிக்க உதவும்.
கடைசியா, நம்பிக்கைய ஒரு பேட்டரி மாதிரி நினைச்சு ஒவ்வொரு சின்ன செயலிலும் அதை சார்ஜ் பண்றது தான் வெற்றிகரமான உறவுகளுக்கு அடித்தளம்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. அடுத்த முறை உங்க கூட வேலை செய்யற ஒருத்தார் ஒரு வேலையை சொதப்பும் போதோ இல்ல டெட்லைனை தவற விடும் போதோ நம்ம மனசு இயல்பா ஒரு விஷயத்த செய்யும். அதுக்கு பேரு பண்பு பிழை, அட்ரிபியூஷன் எரர்.
ஆமா, அதாவது நாம உடனே அவன் ஒரு சோம்பேறி, இல்ல அவளுக்கு பொறுப்பே இல்லன்னு அவங்களோட குணத்தை குறை சொல்லுவோம்.
ஆனா நாமளே ஒரு தப்பு செஞ்சா,
எனக்கு உடம்பு சரியில்லை, டிராஃபிக் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னு சூழ்நிலைய காரணம் காட்டுவோம்.
அதேதான். அதனால அடுத்த முறை அப்படி ஒரு சூழல் வரும்போது ஒரு நிமிஷம் நிறுத்தி அவங்க குணத்தை குறை சொல்றதுக்கு பதிலா அவங்க எந்த சூழ்நிலையில இருந்திருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க.
ஒருவேளை அவங்க வீட்ல ஒரு பிரச்சனையா இருக்கலாம்.
இல்ல அவங்களுக்கு தேவையான தகவல் சரியா கிடைக்காம இருந்திருக்கலாம். இப்படி அவங்க இடத்துல இருந்து யோசிக்க ஆரம்பிச்சா அது உங்க கோபத்தை எப்படி குறைக்கலாம், உங்க உறவை எப்படி பலப்படுத்தலாம்னு சிந்திச்சு பாருங்க.